வணக்கம். 25வது காலை. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையோட ஒரு காலை நாம் இங்கே கூடி தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் சார்பாக நடைபெறுகின்ற இலக்கிய கூட்டத்தில் கலந்து கொள்வதை வாடிக்கையாக வச்சுருக்கோம் நிறைய பேர். இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை என்பது பெயரளவில் இயங்காமல் தொடர்ச்சியாக ஒரு அமைப்பு, ஒரு இலக்கிய அமைப்பு தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறது என்றால் அது தூத்துக்குடியில் தொடுவானம் கலை இலக்கிய பேரவையாக இருக்கும். என்னுடைய பயணம் தொடங்கிய போது, இந்த இலக்கிய உலகில் வீட்டை விட்டு வெளியில் வந்து என்னுடைய பயணம் துவங்கிய போது கோவில்பட்டியை தாண்டி எனக்கு கிடைத்த நட்பு கவிஞர் தேவன் அவர்களுடையது. அவர்களை சந்தித்த அந்த நாள் முதல் 25வது நிகழ்வை வெள்ளி விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாள் வரையிலும் என்றும் மாறாத அன்பும் நட்பும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அது பல இலக்கிய நண்பர்களை எனக்கு அறிமுகப்படுத்துகிறது, என்னை பல இலக்கிய நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது. கோவில்பட்டியிலிருந்து வெளியில் வந்து தூத்துக்குடியில் சொல்லிக்கொள்ளும்படியாக ஒரு 50 பேருக்காவது என்னை தெரியும் என்று நான் பெருமையோடு, ஒரு பெருமிதத்தோடு சொல்லிக்கொள்கிறேன் என்றால் அதற்கு பின்னால் என்று சொல்லக்கூடாது, எனக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடியது இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை. தேவன் அவர்களை மட்டுமே தெரியும் என்ற அளவில் இருந்தபோது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் கவிஞர் மாரிமுத்து அவர்களை சந்தித்தோம். அவரை போலவே திரு செல்வின் ஐயா அவர்கள், திரு செல்வராஜ் ஐயா அவர்கள், கவிஞர் நெடுஞ்சாலை கவிஞர் அவர்கள், செரீஃப் ஐயா அவர்கள் என்று ஒவ்வொருவராக பெயர் பெயராக குறிப்பிட்டு சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு நிகழ்விலும் புதிய புதிய நண்பர்கள். இன்றைக்கு இப்போது அந்த பட்டியலில் இணைந்திருக்கக்கூடிய திரு சைமன், குமிழ்முனை பதிப்பகம் திரு சைமன், அன்பு தம்பி சக்திவேல், இப்படி தொடர்ந்து புதிய நண்பர்களை தேடிக்கொண்டே இருக்க இந்த தொடுவானம் அமைப்பு ஒரு கருவியாக செயல்படுகிறது என்றால் அது மிகையாகாது. புதிய நண்பர்களை தேட முடியாதவன் வாழும் கலையை மறந்தவனாகிறான் அப்படின்னு ஒரு வழக்கு இருக்குது. புதிய நண்பர்களை தேட முடியாதவன் வாழும் கலையை மறந்தவனாகிறான் அப்படின்னு. அப்படி புதிய நண்பர்களை தேடி வாழும் கலையை மிகச் சிறப்பாக நம்ம கற்றுருக்கோம் அப்படின்னு நம்மளை நம்மளே பெருமைப்பட்டுக்கிற அளவுக்கான ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறதுல தொடுவானத்தோட பங்கு மிக முக்கியமானதாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவரை பார்க்கும்போது, இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை அப்படிங்கிற இந்த அமைப்பை பார்க்கும்போது நமக்கு ஒரு சிற்றிதழை நடத்தி கொண்டிருப்பவர், ஒரு கவிஞர், எழுத்தாளர், இப்படி பன்முக திறமை உள்ளவர் அப்படிங்கிறத காட்டிலும் நண்பர்களை ஒருங்கிணைத்து கொண்டு செல்வதில் ஒரு நபராக இருந்து எப்படி முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு மாரிமுத்து என்ற கவிஞர் வந்து இணைந்த போது தலைவர் செயலர் என்று இருந்து கொண்டு அவர்கள் இருவராக திட்டமிட்டு அவர்கள் அந்த நிகழ்வை நடத்துகின்ற முறை, அது எப்போதுமே ஒரு இலக்கிய கூட்டம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதற்கு முன்மாதிரியாக பல அமைப்புகளுக்கு இருந்திருக்கிறது. தொடர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரு உதயசங்கர் அவர்கள் அவர்களை சிறப்பித்த ஒரு நிகழ்வில் இங்கே கலந்து கொண்ட போது அதை வெகுவாக குறிப்பிட்டு பாராட்டினார். இதுபோல இலக்கிய கூட்டங்கள் நடப்பது அரிது, மிகச் சிறப்பாக நடத்துகிறீர்கள் என்று பாராட்டினார். அத்தனை சிறப்பாக ஒவ்வொரு நிகழ்வையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு குழுவாக தொடுவானம் இருந்தது, இருக்கிறது. அப்படியே இது தொடர வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. இந்த 25வது நிகழ்வு வெள்ளி விழா என்பது மற்றும் ஒரு தொடக்க புள்ளியாக வைத்துக்கொண்டு நாம் இன்னும் பல விழாக்களை இந்த அமைப்பு காண வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் இதில் உறுப்பினர் கட்டணம் செலுத்தி உறுப்பினராக பதிவு செய்து கொள்ளவில்லை. என்னுடைய அனுபவம் போலவே உங்களுடைய அனுபவம் இருக்கும் என்ற நம்பிக்கையில் நான் பேசுகிறேன். ஏனென்றால் தொடர்ந்து பல நண்பர்களை பல கூட்டங்களில் இங்கு சந்தித்த அனுபவம் இருக்கிறது எனக்கு. இந்த கூட்டத்துக்கு வந்தாலே இவர்களை சந்திப்போம் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் வருவோம், ஒரு மகிழ்ச்சியோடு நாம் வருவோம். இங்கிருந்து புறப்பட்டு போகும்போது ஒரு புத்துணர்வோடு,
தலைவரும் செயலாளரும் உறுப்பினர் கட்டணம்னு வச்சா இவங்களும் வராமல் போயிடுவாங்களோன்னு பயந்துட்டாங்க.
அதுக்காக என்னன்னு தெரியல, ஆனால் தலைவரும் செயலரும் வந்து உறுப்பினர் கட்டணம் ஏன் வைக்கலை, உறுப்பினர்களை ஏன் பதிவு செய்யலை அப்படிங்கிற கேள்விகள்லாம் தெரியல. ஆனால் இந்த தொடுவானம்ங்கிற அமைப்பு வந்து ஒரு காலாண்டிதழாக தொடங்கி, ஒரு சிற்றிதழாக தொடங்கி, ஒரு காலாண்டிதழாக வளர்ந்து பல நூல்களை வெளியிட்டு காட்சில்லா கலைக்கூடம்ங்கிற பதிப்பகத்தின் மூலமாக நூல்களை வெளியிட்டாங்க. அதன் மூலமாக பல நண்பர்களை வந்து இங்கே உள்ளே கொண்டு வந்தாங்க, அவங்கள இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. பல இலக்கிய நண்பர்கள் இப்படியெல்லாம் தூத்துக்குடியில் இயங்குகிறார்களா என்று முதன்முறை வந்தபோது நான் வியந்தேன். இன்றைக்கு வரும்போதும் வியக்கிறேன். அப்படியாக ஒவ்வொரு கூட்டத்திலும் புதிய நண்பர்களை சந்தித்து கொண்டே இருக்கிறோம். அப்படிப்பட்ட நண்பர்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறார்கள். இப்படி இந்த தொடுவானத்தின் இலக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த இலக்கிய பயணத்தில் இந்த ஆலமரத்தில், அப்படித்தான் சொல்ல வேண்டும் தொடுவானத்தை. ஒரு ஆலமரம் என்றால் நமக்கு தெரியும், பல பறவைகளும் வரும், அமரும், அதனுடைய தேவைக்கு பயன்படுத்தும். அடுத்த தேவை உருவாகும் போது அதற்காக வேறு திசைக்கு பறந்து செல்வோம். அப்படி நம்முடைய ஒரு கைகாட்டியாக, ஒரு இளைப்பாறுகிற இடமாக இருந்தாலும் கூட இங்கிருந்து புதிய செய்திகளை கற்றுக்கொண்டு புதிய திறமைகளை வளர்த்து கொண்டு இங்கிருந்து வெளியில் போகிறவர்களும் இருக்கிறோம். இப்போதெல்லாம் தொடுவானத்தை தவிர, தொடுவானத்தை விட்டு விட்டு பார்த்தால் வாரந்தோறும் ஏதாவது ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்கிற, பேசுகிற, மாதந்தோறும் ஏதாவது ஒரு நூலை வெளியிடுகிற இப்படியான நபராக நாம் இருக்கும்போது தொடர்ந்து இங்கே கூட்டங்களுக்கு வர முடியாவிட்டாலும் கூட இந்த தொடுவானத்தின் அங்கத்தினராக, ஏனென்றால் நாம் எப்போதுமே பதிவு செய்து கொள்ளவில்லை இங்கே உறுப்பினர் கட்டணம் செலுத்தி, ஆகையால் இங்கே எப்போதும் நிரந்தர உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். என்னை போன்ற நிரந்தர உறுப்பினர்கள் நிறைந்த ஒரு அமைப்பு தான் இந்த தொடுவானம். அதுதான் இந்த தொடுவானத்தின் பலமும் கூட. அப்படிப்பட்ட ஆலமரமாகவே இது தொடர்ந்து இருக்க வேண்டும். இங்கே வந்து இப்போ இளைப்பாறுகிற பசியாறுகிற பறவைகளாக நாங்கள் எப்போதும் இருப்போம். அப்படியே வந்து புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்துவோம். இங்கிருக்கும் நண்பர்களை மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துவோம். எங்களுடைய இடங்களுக்கும் அழைத்து செல்வோம். அப்படியான இந்த ஒரு பயணம் இன்னும் தொடர வேண்டும் என்ற உளமார்ந்த மனமார்ந்த ஒரு வேண்டுதலோடு இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவை இன்னும் பல ஆண்டுகள் சிறப்பாக தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு, இந்த இயற்கையிடம் வேண்டிக் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.